அழகா சமையல் செஞ்சுன்னு இருக்கா. என்ன குழம்பு நானா? அப்படியா, சரி ஓகே.
நல்லா என்ன குழம்பு?
இரு, வானா வானா வானா, நான்
அம்மா வரட்டா? பூவா சாப்பிடா? பசி இருக்குது, கொஞ்சம் பூவா கூட. ஆ சரி, சீக்கிரம் எத்துன்னு வா.
தரேன் இரு, செஞ்சுன்னுக்குறான்.
ஆ எத்துன்னு வா சீக்கிரம், பசி எடுக்குது எனக்கு.
இரு இரு, கேஸ் மேல வச்சுட்டுக்கிறா குழம்பு. நானா எத்து எத்து போடு, கேஸ் ரொம்ப இதாயிடுச்சு பாரு, கம்மி பண்ணிக்க கேஸ. எத்து போடு.
ஆ பசி, வயிறு பசி எடுக்குது.
ஆ எத்து போட்டு வை. பார்த்து என்ன கை பத்திரம்னா கை சுட போகுது. ஆ ஆ சாப்பாடு எடுத்துன்னு கொடுக்குற லலிதா, சாப்பிடு.
ஆ வயிறு பசி இப்போ
எப்படி இருக்குன்னு சொல்லு.
இரு. வேற லெவலுங்க ஸ்ரீவாணி சமையலு. நல்லா சாப்பிடுறோம், நல்லா ருசிக்கிறோம்.
நானா நல்லா இருக்கான். Thank you சொல்லு, thank you.
Thank you. போதும், நீங்க சாப்பிடுங்க. உங்க அப்பாவுக்கு ஊட்டுங்க. உங்க கை கால்லாம் அழகா இருக்கு ரொம்ப. வாயில வைக்குது.
ஆ போதும் போதும் போதும். ஆ சூப்பரா இருக்கு நானா, சூப்பரா இருக்குது நானா. ஆ ஓகே, நீ எத்துமே வச்சிரு அங்கே. வச்ச சாப்பாடு அப்படியே வச்சிரு, வேற எதனா குழம்பு செய்.
பின்னாடி என்ன முடி சுருண்டுக்குனுக்குது.
சியா சியா செய்ய போறாளாம் இப்போ.
சியாவா? என்ன செய்யற? என்னாச்சியா? ஏய் பாப்பா, என்னாச்சியா பாப்பா? ஆ சரி.
ஆ சரி சரி, இப்போ அதெல்லாம் எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து செய்யறான்.
நீ ஏன் என்ன பத்துனுக்குதியா?
அது தூங்குதா?
பத்து தூங்குதா?
ஆமா, தூங்குற டைம் இல்ல, லேட் ஆகாத.
ப- ஆ, சரி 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 சரி.
நானா
புட்டு புட்டு சரியா? பாருப்பா.
ஸ்ரீயானி என்ன குழம்பு?
குழந்தை.